உயர்கவிதை படைக்க வந்த பெருமக்களுக்கும் என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளுக்கும் வணக்கமும், உயிரினும் மேலான உடன்பிறப்புகளுக்கும் வணக்கமும் வாழ்த்தும் குவிக்கின்றேன். புத்தாண்டு வாழ்த்துரைக்க வருக என்று தொலைக்காட்சி நிலையத்தார் தூது விடுத்தார். தூ தூ. புத்தாண்டு வாழ்த்துரைக்க வருக என்று தொலைக்காட்சி நிலையத்தார் தூது விடுத்தார். தூ தூ இவன் எதற்கு என்ற காலம் மாறி, தூ தூ இவன் எதற்கு என்ற காலம் மாறி தூது விடுக்கும் காலம் தோன்றியது விந்தை என்றோ. இங்கிருக்கும் கவிஞர்களின் அரங்கிற்கு நான் தலைவனாம். வேடிக்கை, நல்ல வேடிக்கை. இலக்கணம் எனும் தாய்ப்பால் அருந்தாமல் பசி எடுத்த போதெல்லாம் புது கவிதை புட்டிப்பால் குடித்திடும் குழந்தை நான். இலக்கணம் எனும் தாய்ப்பால் அருந்தாமல் பசி எடுத்த போதெல்லாம் புது கவிதை புட்டிப்பால் குடித்திடும் குழந்தை நான். என்னை அழைத்து கவியரங்க தலைமை ஏற்க செய்துள்ளார். ஏனென்று யோசித்து பார்த்தபோது நான் வைகாசி என் கவிதைக்கு என கேட்க மாட்டேன். வைகாசி வைகாசி என் கவிதைக்கு என கேட்க மாட்டேன். அதனாலே சித்திரைக்கு வாழ்த்து சொல்ல அழைத்துள்ளார்கள். கவியரங்கில் பங்கு நீ பெற்று அந்த சித்திரை பெண்ணுக்கு ஆசி கூறென்றார். கவியரங்கில் பங்கு நீ பெற்ற அந்த சித்திரை பெண்ணுக்கு ஆசி கூறென்றார். பங்குனி பெற்ற சித்திரை பெண்ணுக்கு ஆசி கூறென்றார். புரட்டாசி கூற மாட்டேன் என்பதாலே, புரட்டு ஆசி கூற மாட்டேன் என்பதாலே துணிந்து அழைத்தார் போலும். நான் வரும்போது மார்கழியா தாவணியுடன், மார்கழியா தாவணியுடன், காற்றாலோ கையாலோ விலகாத தாவணியுடன், மார்கழியா தாவணியுடன் ஆவணி பெண்ணாள் மரபு வழி குடும்ப மங்கை என்னை பார்த்து ஆ நீயா என்று ஆனி. மார்கழியா தாவணியுடன் ஆவணி பெண்ணாள் மரபு வழி குடும்ப மங்கை என்னை பார்த்து ஆ நீயா என்று ஆடி தீர்த்தாள். ஆ நீயா என்று ஆடி தீர்த்தாள். தை தை என்று அனல் கொட்டும் விழிகாட்டி, தை தை என்று அனல் கொட்டும் விழிகாட்டி. எதற்காக?